இன்றைக்கி நம்ம சேனலில் வஞ்சனை மீனை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மீன் வாங்க வந்தாச்சு. இந்த மாதிரி ஈக்கள் மொக்கிற மீனாக பார்த்து வாங்குங்க. அதுதான் வந்து எந்த வித கெமிக்கலும் தெளிக்காத மீன். இது டாக்டரே சொன்னது தான். இந்த மாதிரி கெமிக்கல்லாம் தெளிச்சிருந்துச்சுன்னா அது மேலே வந்து ஈக்கள் உட்காரவே உட்காராது. நிறைய மீன் இருக்குது, வஞ்சனை இருக்குது, பாறை, நெய்மீஞ்சிலா, நிறைய இறால், நண்டுன்னு நிறையாவே குமிச்சு வச்சுருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி நெய்மீஞ்சிலா தான் வாங்க வந்தேன். வஞ்சனை மீன் 1.5 கிலோ 2 கிலோ இந்த மாதிரி பார்த்து வாங்கினோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு குறைச்ச கொஞ்சம் வாங்கினோன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நான் வந்து இன்றைக்கி 1.5 கிலோ வஞ்சனை மீன் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய மீனாக இருந்ததுனால ரெண்டாக வெட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வஞ்சனை மீன் மேலே இந்த மாதிரி ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு லேயர் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அதை நம்ம நகம் இருந்துச்சுன்னா நகத்தாலேயே அப்படியே உரித்து எடுத்துடலாம். அந்த கண்ணாடி மாதிரி உள்ள லேயரை உரித்து எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். வஞ்சனை மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கடையில் வாங்கும்போது, மீன் மார்க்கெட்டில் வாங்கும்போது அப்படியே அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த மேலே உள்ள இந்த கருப்பு இந்த மாதிரி கொஞ்சம் ஷைனிங்காக உள்ள இந்த இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணவே மாட்டோம். ஆனால் அதையெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மீன் இன்னும் நல்லா வெள்ளையாக இருக்கும். அதே மாதிரி அந்த கவுச்சி வாடை கொஞ்சம் கூட இருக்காது. வழக்கம் போல் மீனுக்கு இந்த ரெக்கை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த இறகு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நகத்தால் லேசாக அப்படி பிச்சோன்னா மேலே வந்து ஒரு தோல், மெல்லிசான தோல் வரும். இது மீன் ஃபுல்லாகவே இந்த தோல் இருக்கும். அதை மட்டும் ஃபஸ்ட்டு உரித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி மெல்லிசான அந்த கண்ணாடி மாதிரி உள்ள தோலை மீன் ஃபுல்லாகவே பிச்சு எடுத்துடலாம். அந்த கண்ணாடி மாதிரி உள்ள லேயரை பிச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு அந்த கருப்பு அந்த திட்டுலாம் வந்துருச்சு. இப்போ அடுத்த ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே உள்ள இந்த கருப்பாக உள்ள இந்த பகுதிகளை நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். அப்படியே இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கல், எப்போவுமே நம்ம மீன் உரசுறதுக்குன்னு ஒரு சின்ன கல் ஒன்று நல்லா சொர சொரன்னு இருக்கணும். அந்த மாதிரி ஒன்று கல் நான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன மீனாக இருந்தாலும் பெரிய மீனாக இருந்தாலும் உரசுறதுக்கு தேவையான இந்த கல்லில் வந்து அப்படியே உரசிக்கலாம். இல்லைனா ஸ்க்ரப்பர் போட்டு கூட நீங்கள் உரசிக்கலாம். பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பர் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா மீன் கழுவுறதுக்குன்னு அதை தனியாக எடுத்து வச்சுட்டிங்கன்னா அதுவுமே போட்டு இந்த மாதிரி பண்ணலாம். நான் வந்து இதில் செஞ்சு பார்த்தேன், அந்தளவுக்கு வரல. அதனால் ஸ்க்ரப்பர்லேயே வந்து இதை ஃபுல்லாக தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். அதனால தான் ஃபஸ்ட்டு கல்லில் வந்து நான் தேய்ச்சும் காமிச்சேன். அந்த மேலே உள்ள அந்த மினுமினுப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு இந்த மாதிரிலாம் தனியாக வந்துடும். ஒவ்வொரு தரமும் தேய்ச்சிட்டு தண்ணியில் இப்படி கொஞ்சமாக கழுவிட்டு தேய்க்க ஆரம்பித்தோன்னா அந்த அழுக்கு ஃபுல்லாக ரொம்ப சுத்தமாக அப்படியே க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இது வந்து பார்த்திங்கன்னா மீன் கழுவுறதுக்கு மட்டுமே வச்சுருக்க ஸ்க்ரப்பர் தான். இதை வச்சு நம்ம பாத்திரமோ வேறு எதுவுமே கழுவ போகிறதில்ல. மீனை ரொம்ப அழுத்திடாமல் மேலே அந்த ஸ்க்ரப்பரே ரொம்ப போட்டு அழுத்திடாமல் ஜஸ்ட்டு சும்மா தேய்ச்சானாலே போதும், அது மேலே உள்ள அழுக்கு எல்லாமே அப்படியே வந்துடும். மீன் வந்து நல்லா பளபளன்னு போயிடும். இப்போது மீனை ஃபுல்லாக அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த தலை வரைக்கும் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிட்டோன்னா ஃபுல்லாக ரெடி ஆயிரும். ரெண்டு பகுதியுமே பார்த்திங்கன்னா வால் பகுதி, தலை பகுதி, அந்த உடம்பு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மீன் எவ்வளோ பளிச்சுன்னு போயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அந்த மேலே உள்ள அந்த லேயரெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணும்போது இந்த பெரிய மீனுக்கு உள்ள கவுச்சி வாடை சுத்தமாகவே இருக்காது. அடுத்ததாக இப்போ மீனை வந்து கட் பண்ணிடலாம். நம்ம வந்து கடைகளில் வாங்கினோன்னா அவங்களே வந்து சின்ன சின்ன பீஸாக ரொம்ப நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுருவாங்க. ஆனால் நமக்கு வந்து வீட்டில் உள்ள ஏதோ ஒரு ஆயுதத்தை வச்சு தான் கட் பண்ணணும். அதனால் அந்தளவுக்கு ரொம்ப ஸ்லைஸாக வராது. இந்த ரம்பம் கத்தி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய மீன் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது எல்லா ஆன்லைன் ஸ்டோர்லேயுமே கிடைக்கிது. நல்லா ரெண்டு பக்கமும் மேலே மட்டும் நல்லா அறுத்துட்டு நடுவில் உள்ள முள் பகுதியை இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிட்டோன்னா மீன் நையாமல் உடையாமல் அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இந்த மீன் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் அழுத்திட்டாலும் அப்படியே மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இதே மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணி அப்படியே எடுத்துடலாம்.
இப்போது கட் பண்ண எல்லா மீனுக்கும் ப்ரஷ் போட்டு அந்த உள்ளார உள்ள பிளட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். மீன் கழுவுறதுக்குனே ஒரு தனி ப்ரஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரஷ் போட்டு நம்ம உள்ளார உள்ளதை கழுவுனோன்னா பிளட்டுலாம் எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக அப்படியே க்ளீன் அண்ட் நீட்டாக வந்துடும். ப்ரஷ் போட்டு பிளட்டெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு நல்லா 4-5 முறை வாஷ் பண்ணிக்கலாம். சின்ன மீனாக இருந்தால் கல் உப்பு போட்டு ஒரு 3 தரம் உரசிடலாம். இது நம்ம ஏற்கனவே தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதனால இது வந்து உரச தேவையில்லை. தண்ணியில் ஜஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு உரசிடலாம். இதை 4-5 முறை நல்லா கழுவிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை இதோட சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு கரண்டி அளவுக்கு கல் உப்பு இதோட சேர்த்துக்கலாம். கூடவே 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லா மஞ்சள் பொடியும் இதோட சேர்த்து ஒரு முறை நல்லா அப்படியே உரசிடலாம். ரொம்ப அதிகமாக உரச தேவையில்லை, ஏன்னா மீன் வந்து அப்படியே கரைஞ்சிரும். அவ்வளோதான், மீன் வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இதை ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி கழுவுன தண்ணியில் ஒரு முறை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாக மீன் வந்து க்ளீன் ஆயிரும். அந்த கவுச்சி வாடை கொஞ்சம் கூட இருக்காது. இந்த வஞ்சனை மீனுன்னு இல்லை, எந்த மீனாக இருந்தாலும் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த கவுச்சி வாடை கொஞ்சம் கூட இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.